Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். Eleventh Tamil important four mark தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த செய்தியில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கொஸ்டின் இருக்குது. அதுலேயும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து ஒரு ஏழு கேள்வி இருக்குது. அந்த ஏழு கேள்வி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூல் ஒன்றின் முகவுரையில் இடம்பெற வேண்டுமெனவாக நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? இந்த கேள்வி பப்ளிக்கில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சலசவாவில் செங்கையில் பாயும் இடஞ்சூட்டி பொருள் விளக்குக. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. சிங்கி பெற்ற பரிசு பொருட்களாக குற்றால குறவஞ்சி கூறுவன யாவை? உயர்தமிழை உயிரென்று போற்றுமீன்கள் இடம் சூட்டி பொருள் விளக்கம் தருக. வாய்க்காலி சிறப்புகளாக குறிப்பிடுவன யாவை? வடகரை நாட்டின் இயற்கை வளங்களை குறிப்பிடுக. இந்த கேள்வி வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. உரைநடை வந்து பார்த்தீங்கன்னா என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் என்னும் தலைப்பில் நீவிர் கொண்டுள்ள மொழிப்பற்றினை எழுதுக. இந்த கேள்வி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்கோ ஓவியங்கள் கற்றளி கோவில்கள் குறித்து நீவிர் அறிவன யாவை? ஜீவாவின் பேச்சு நடை குறித்து சுந்தர ராமசாமி கூறுவன யாவை? தாமசிகம் என்றால் என்ன? வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா நும் கருத்தை எழுதுக. மரபு வழி கல்வி முறைகளில் எவையேனும் இரண்டனை விளக்குக. கற்றலை கோயில்கள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இந்த கேள்வி வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. இது போன்று நம்ம கடந்த வருஷம் போட்டோம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அந்த கேள்வியில பப்ளிக்கில் கண்டிப்பாக வந்துருச்சு. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வரும், அதனால் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.